ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களிடத்துல சொல்லுகிறேன். ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். அங்கே யாபேசினுடைய ஜெபத்தை நாம் பார்க்க முடிகிறது. யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஹல்லேலூயா. தீங்கு நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் எல்லா துக்கத்தையும் நமக்கு சந்தோஷமாய் மாற்றி தருகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்க கர்த்தரிடத்துல வேண்டும் பொழுது கர்த்தர் உங்கள் எல்லையை பெரிதாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்த நாட்களை நினைத்து கலங்கி நாம் துக்கப்படுகிறதை காட்டிலும் நடக்க போகிற காரியங்களை கர்த்தரிடத்துல நாம் ஒப்புவித்து, நம்முடைய வாழ்க்கையை ஒப்புவித்து அவரிடத்துல நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் எல்லா துக்கத்தையும் கர்த்தர் நமக்கு சந்தோஷமாய் மாற்றி தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் விசுவாசத்தோடு அவர் மேல் நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. உடைய வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.